ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ஸ்ருதி அண்ட் ரோஹிணி பேசுகிற பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸ்ருதிக்கு ரோஹிணி கால் பண்ணுறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஓகே ரோஹிணி, அது வந்து எனக்கு தெரியாது, உங்கள் ப்ராப்ளம் என்ன, நீங்கள் எதுக்காக இதை பண்ணீங்க, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது, வீட்டுக்கு வாங்க பேசிக்கலாம், பாட்டியும் வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிட்டு ஸ்ருதி கேட்குறாங்க, ரவி உனக்கு புரியுதா அவங்க எதுக்கு என்கிட்ட பேசுகிறாங்கன்ட்டு? அவங்க ஆள் சேர்க்க பார்க்குறாங்க, இப்போது அவங்க மேலே தப்பு இருக்குது, ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே பேசுறதுக்கு யாராவது வேணும் இல்லையா, அதுக்கு தான் நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக நம்மகிட்ட ரீசன் சொல்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம இந்த பிரச்சனையில் ஆடியன்ஸாக இருந்துக்க வேண்டியதான், நம்ம அன்பயஸ்டாக இருக்க போகிறோம், யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச வேண்டாம், என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்றாங்க. ரவியும் சொல்கிறாரு, ஆமாம் உண்மைதான், இல்லை அன்னி பண்ணது தப்பு தான், சரி பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், நம்ம எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு இவங்க டிசைட் பண்ணிடுறாங்க. அங்கே ரோஹிணி அப்படியே, யோ இவ என்ன என்ன பேசி அவளை வந்து நம்ம பக்கம் இழுக்கலான்னு பார்த்தாலும் வரமாட்டாளே, இப்போ நான் அவளுக்கு கால் பண்ணதே அவள் எனக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக தான், அது வந்து வித்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அவளை பத்தியா எப்படி பேசுறா பாரு அப்படின்னு, ஆமா அவ ஸ்ருதி ஏன்னா இப்படி படக்குன்னு பேசிட்டு உன்ட்ட வச்சுட்டா அப்படின்னு வித்யா வித்யா கேட்கும்போது, இதுவே மீனாவா இருந்தா உடனே ஓடி போய் ஹெல்ப் பண்ணியிருப்பா, இவட்ட போய் ஹெல்ப் கேட்டது பாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிடி எப்படி சமாளிக்க போற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க அவங்க. அப்படியே ரோஹிணி ஓகே நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம அண்ணாமலை போய் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டாரு. ஸோ அவங்கள கூட்டிட்டு வந்ததுமே நம்ம முத்து பயங்கர ஹாப்பி ஆயிட்டாரு. பாட்டியை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறேன்ட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. ஏன்டா இன்னைக்கு வேலைக்கெல்லாம் போகலையா அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்டுட்டு, பாட்டி நல்லா இருக்கே அப்படின்னு பேசுறாங்க. அடுத்ததான் மீனா வந்து பேசுறாங்க. எஸ், அதுக்கப்புறம் என்னடா இன்னும் உங்க அம்மா வரலையா அப்படின்னு பாட்டி வந்துட்டு முத்துட்ட கேட்கும்போது, ஆமா அவங்க இன்னும் பார்வதி ஆண்டி வீட்டில் தான் இருக்காங்க, வரல அப்படின்னு. சரி மனோஜ் எங்க அப்படின்னா ரூம்ல இருக்கான் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்ததுக்கப்புறம், ஏன்டா இப்படி இருக்கீங்க, என்னடா ஏதோ புதுசு புதுசாக பழக்கம்லாம் பழக்கி வச்சிருக்க போல இருக்கு, ஏன்னா குடிச்சிட்டு வந்தார் இல்லையா, அதை கேட்குறாங்க. இல்லை பாட்டி, நான் என்ன பாட்டி பண்ண தப்பு, நான் எதுவும் பண்ணல பாட்டி அப்படின்னா, உன் பொண்டாட்டி பண்ண தப்புனாலும் அது உன் தப்பு மாதிரி தானடா அப்படின்றாங்க. அப்புறம் முத்து, அவன் என்னைக்கு பாட்டி அவன் தப்பை ஒத்துக்குவான், அவன் அடுத்தவங்க மேலே தானே பழிய போடுவான் அப்படின்போது, டேய் முத்து அப்படின்னு. சரி ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, மூணு பையனை பெற்றுட்டு என் பையனுக்கு நிம்மதியே கிடையாது, உங்களால் எப்போ பாரு அவனுக்கு பிரச்சனை தான், அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் மூணு பேரையும் வளர்த்தான், ராப்பகலாக வேலை பார்த்து உங்களை வளர்த்து ஒரு நல்ல நிலைமை கொண்டு வந்து நல்லா இருப்பீங்கன்னு பார்த்தா இப்போவும் அவனுக்கு யாரும் நிம்மதி கொடுக்க மாட்டீங்களா, பிரச்சனை மாற்றி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களே, என் பிள்ளை இவ்வளோ வயசாச்சு, இன்னைக்கு வரைக்கும் என் பிள்ளை எனக்கு ஒரு தொந்தரவு கொடுத்ததில்லை, ஆனால் நீங்கள் மட்டும் ஏன்டா அவனுக்கு பிறந்தவனுங்க இப்படி இருக்கிறீங்க, அவனை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா அப்படின்றாங்க. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, மா என்னோட நிம்மதியை விடுங்க, அவனுங்களுக்குள்ளேயே இப்படி நிம்மதி இல்லாமல் இருந்துக்கிறானுங்களே, பிரச்சனை வந்துட்டே இருக்கு, அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே ஸ்ருதி அண்ட் ரவி வந்துடுறாங்க. ஸோ ரவியை பார்த்ததுமே ரவியும் வந்துட்டு பாட்டி அப்படியே ஜாலியாக welcome பண்ணிட்டு, அப்போ பாட்டி கேட்குறாரு, நீங்கள் எங்கேயோ வெளியூர் போயிருக்கீங்கன்னு சொன்னா அண்ணாமலை அப்படின்போது, ஆமாம் நாங்கள் போயிருந்தோம் அதான் இன்னைக்கு வந்துட்டோம் அப்படின்போது, ஏண்டா இங்கே இவ்வளோ பிரச்சனை நடக்குது நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்கன்னு போது, பாட்டி எங்களுக்கு தெரியாது ரவி சொல்கிறாரு, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் கிளம்பிட்டோம், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும், ஆனாலும் இங்கே பிரச்சனைன்னு போது நாங்கள் உடனே கிளம்பி வந்துட்டோம், இன்னும் எங்களுக்கு டேஸ் இருக்குது அங்கே இருக்க வேண்டியது, பட் நாங்கள் உடனே வந்துட்டோம், பிரச்சனை இங்கே நடக்கும்போது எப்படி நம்ம அங்கே இருக்க முடியும், நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அப்போ நம்ம பாட்டி சொல்கிறாங்க, பாருடா உன்னை விட சின்ன பையன், அவன் கூட வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா எப்படி பொறுப்பாக நடந்துக்கணும்னு இருக்கான், உனக்கு தெரியாதாடா, நீ ஏன்டா இப்படியே தான் இருக்கிற, எதை பண்ணாலும் எங்கள் அம்மாவை கேட்டு தான் பண்ணுவேன்னு உனக்கு சுய புத்தியே கிடையாதாடா அப்படின்னு திட்டுறாங்க. திட்டிட்டு சரி ரோஹிணிக்கு ஃபோனை பண்ணி ரோஹிணியை வர சொல்லு அப்படின்றாங்க. ஆ மனோஜ் இருந்துட்டு டே யோசிக்கிறார், அம்மா சொல்லாமல் என்ன பண்ணுறது, பாட்டி வர சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. டேய் நான் சொல்கிறேன் இல்லடா, ரோஹிணிக்கு ஃபோன் பண்ண அப்படின் போது நான் பண்ண மாட்டேன், அவளுக்கு நான் இறங்கி போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, இப்போ நான் வந்திருக்கிறதே இங்கே பிரச்சனை தீர்த்து வைக்கணுன்றதுக்காக தான், நீ ஃபோன் பண்ணு, முதல்ல ஃபோன் பண்ணி அவளை வர சொல்லு அப்படின்னு பாட்டி இங்கே வந்து மனோஜ் விரட்டுறாங்க. அடுத்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, அண்ணாமலை நீ போய் அவளை கூட்டிட்டு வா, விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, பிரச்சனையை தீர்க்கணும்ல, அப்போ பேசினா தானே தீர்க்க முடியும், நீ விஜயாவுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு. அங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ரோஹிணி அண்ட் வித்யாவை காட்டுறாங்க. ஸோ ரோஹிணி ஃபோனை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க, மனோஜ் கூப்பிடுவானா கூப்பிடுவானான்னு. அப்போ வித்யா சொல்கிறாங்க, ஏய் ஃபோனை பார்த்துட்டு உட்காந்தா மட்டும் அவன் கூப்பிட்டுருவானாடி, பாரு அவன் கூப்பிடலாம் மாட்டான் அப்படின் போது, எனக்கு மனோஜை பற்றி தெரியும், அவனுக்கு என் மேலே லவ் இருந்தால் அவன் கூப்பிடுவான் அப்படின்ட்டு மனோஜ் கூப்பிடு மனோஜ் கூப்பிடு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டெலிபதி அப்படின்வாங்களே, ஸோ இங்கே சொன்ன உடனே அங்கே கால் வருதுன்ற மாதிரி நம்மளோட மனோஜ் ஆல்ரெடி கால் பண்ணுறாரு. கால் பண்ண உடனே பயங்கர ஹாப்பி ரோஹிணிக்கு, ஐ வந்துட்டான்டா அடிமை, மறுபடியும் நம்மகிட்ட சிக்கிட்டாண்டான்ற மாதிரி. ஆனா அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்களாம். லைக் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபோன் கால் பண்றாங்க. அப்போ வித்யா சொல்றாங்க, டேய் மனோஜ் கூப்பிட்டாண்டி, உனக்கு உழவு பயங்கர பவர்ஃபுல் தாண்டி பேசு அப்படின் போது நான் பேச மாட்டேன். ஏண்டி இவ்வளோ நேரம் ஃபோன் வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ அவன் கால் பண்ணுறான், ஏன்டி பேச மாட்டேன் அப்படின்னா, நான் ஈஸியாக அவனுக்கு அவைலபிளாக இருந்தேன் அப்படின்னா அது கரெக்டாக இருக்காது, அவன் ஃபோன் பண்ண உடனே நான் எடுத்துட்டேன் அப்படின்னா அவனுக்கு வந்து நான் ரொம்ப ஈஸியாக போயிடுவேன், அதனால நான் அப்படிலாம் போகக்கூடாது, ஃபோன் பண்ணட்டும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நான் எடுப்பேன் அப்படின்னு. ஏ இது என்னடி லவ்வாடி, இது டார்ச்சர்டி, அவனுக்கு கூப்பிட்டா எடுடி அப்படின்னு வித்யா எவ்வளோ சொல்கிறாங்க. அதெல்லாம் அவனுக்கு புரியாது, இதுதான் லவ் அப்படின்ற மாதிரி ரோஹிணி கொஞ்சம் திமிரா இருக்காங்க. ஆக்சுவலி தப்பு பண்ணது இவ, இவ எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் இந்த வீட்டுக்குள்ள எத்தனையோ பண்ணியிருக்கா அப்படின் போது இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஒரு ஆறு மாசம்னாலும் நீ தனியா கடன் விட்டுருந்துருக்கணும். அப்பதான் ரோஹிணி அவங்க தப்பை உணர்ந்து நான் என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கேன்னு கொஞ்சம் உணர்ந்து வருவாங்க. அதை விட்டுட்டு இவங்க எல்லாரும் போய் தொங்குனா அந்த அந்த ரோஹிணி மறுபடியும் மறுபடியும் கேடித்தனம் தான் பண்ணும். பட் அவர் மறுபடியும் ஃபோன் பண்றாரு, எடுக்கல. ஸோ இவங்க வந்துடுறாரு. மனோஜ் வந்து பாட்டி கிட்ட சொல்றாரு, பாட்டி நான் ஃபோன் பண்ண அவ எடுக்கல பாட்டி அப்படின்னு. சரி எடுக்கலனா என்ன பண்றது, உன் பொண்டாட்டி தானே, நீ தான் கூப்பிடணும், மறுபடியும் கூப்பிடு அப்படின்னு. ஸோ ரெண்டு டைம் மூணு டைம் கால் பண்றாரு, அவர் எடுக்கவே மாட்டுறாரு. அப்போ நம்ம அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க பாட்டியா, நீ விஜயாவுக்கு கால் பண்ணியே எடுத்துட்டாளா பேசிட்டாளா அப்படின் போது, அம்மா முதல்ல ரோஹிணியை வர வைப்போம், ரோஹிணி வராம நம்ம இவளை விஜ் விஜயாவை கூப்பிட்டு இங்கே வீட்டில் வச்சுட்டு நானே வந்துட்டா அவ வரமாட்டாளான்னு சொல்லி அவ மறுபடியும் ஆட ஆரம்பிப்பா, பிரச்சனை வரும், முதல்ல ரோஹிணி வராளான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் பண்ணலாம் அப்படின்றாங்க. அப்புறம் மறுபடியும் வந்துட்டு இவர் கூப்பிட்டு பார்க்குறாரு, எடுக்கல. அப்போ நம்ம மீனா சொல்றாங்க, சரி அவங்க யார் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னா வித்யா வீட்டில் தான், அவங்களுக்குன்னு இருக்க ஃப்ரெண்டு வித்யா தான், அங்கே அங்கே வேணா போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் உன் பொண்டாட்டி தானே, நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின் போது அவர் இருந்துட்டு மனோஜ் இருந்துட்டு ஆஹா நான்லாம் போக மாட்டேன், அந்த அளவுக்குலாம் நான் இறங்கி போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம முத்து சொல்கிறாரு, அவனுக்கு ஈகோ, நான் தான் பெரியவன்ற ஈகோ பிடிச்சி அலையிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, சரி இப்போ உடனே எதுக்கு போய்கிட்டு அவன் மறுபடியும் நீ கூப்பிடுறா அப்படின்றாரு. ஸோ மனோஜ் அகைன் கால் பண்ணுறாரு. ஒரு ரெண்டு மூணு தடவைக்கு மேலே கால் பண்ணதுனால மேடம் பேசுகிறாங்களாம். ஸோ ஸோ ரோஹிணி ஃபோன் எடுத்துட்டு மனோஜ் அப்படின்றாங்க. அப்புறம் அவரு வந்துட்டு பாட்டி வந்திருக்காங்க, நீ வந்து வீட்டுக்கு வா அப்படின்றாரு. அப்போ நீ பாசமாக எனக்காக கூப்பிடல, பாட்டி சொன்னாங்கன்னு தான் நீ கூப்பிட்டியா அப்படின்னு ரோஹிணி கேட்கும்போது, அதெல்லாம் இல்லை, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வா பேசிக்கலாம் அப்படின் போது, இங்கே பாரு நான் வீட்டுக்கு வரேன், ஆனால் நான் வந்து ஒரு கண்டிஷன் வைக்கிறேன், நீ அதை கண்டிஷன் நினச்சாலும் ஓகே, இல்லை ரெக்வஸ்ட், இப்போ நான் இருக்கிற நிலைமைக்கு நீ அதை ரெக்வஸ்ட்டுன்னு கூட நினச்சிக்கோ. நான் வந்தேன் அப்படின்னா உங்கள் அம்மா என்னை அடிக்கவோ திட்டவோ கூடாது, ஆன்ட்டிக்கு என்னை அடிக்கிற ரைட்ஸ் கிடையாது, என்னோட ஹஸ்பண்ட் நீ மனோஜ்க்கு மட்டும்தான் என்னை அடிக்கிறதுக்கும் திட்டுறதுக்குமான உரிமை இருக்கே தவிர உங்கள் அம்மா என்னை திட்டுறதுக்கோ அடிக்கவோ கூடாது அப்படின்றாங்க. அதை நீ கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லு அப்படின்றாங்க. அப்புறம் அவர் உடனே பாட்டி கிட்ட கேட்குறாரு, அவங்க வந்து என்னை அடிக்கக்கூடாது, அம்மா அடிக்கக்கூடாது சொல்கிறா அப்படின் போது பாட்டி சொல்கிறாங்க, நான் இருக்கும்போது அவள் எப்படி அடிப்பா, விஜயா எப்படி அடிப்பா திட்டுவா, நான் பார்த்துக்கிறேன் வர சொல்லு அப்படின் போது மனோஜ் சொல்றாரு, சரி ரோஹிணி பாட்டி பார்த்துக்குவாங்க, நீ வா பார்த்துக்கலாம் அப்படின் போது, இங்கே பாரு பார்த்துக்கலாம்னு சொல்லக்கூடாது, எனக்கு ஸ்ட்ராங்காக சொல்லு, என்னை அடிக்கிறதுக்கு திட்டுறதுக்கு உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்கு, ஆன்ட்டிக்கு கிடையாது, என்னை அடிக்கக்கூடாது, இதுக்கு நீ ஸ்ட்ராங்காக சொல்லு அப்படின் போது, அதான் பாட்டி இருக்காங்களா பார்த்துக்கலாம் வா அப்படின்றாரு. ஏண்டா டேய் நீங்கெல்லாம் இவ்வளோ இறங்கி போனால் அவள் இன்னும் உங்கள் தலையில ஏறி ஆடதான்றவா ஆடதான் செய்வான்ற மாதிரி இருக்கு, அவள் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காலும் அவளை யாரும் எதுவும் கேட்கக்கூடாதான் திட்டக்கூடாதான் அப்படின்ற மாதிரி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ரோஹிணி அண்ட் வித்யாவை தான் காட்டுறாங்க. ஸோ ரோஹிணி கேட்குறாங்க, ஏ கண்டிஷன் போடுற இடத்துக்குலாம் வந்துட்ட நீயே அப்படின் போது, இங்கே பாரு என்னால் அந்த வீட்டில் போயிட்டு மீனா மாதிரி யார் என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டுலாம் போக முடியாது, நான் போனேன் கண்டிஷன் போடாமல் நான் போனேன்னா கண்டிப்பாக என்னை ஆன்ட்டி அடிப்பாங்க, திட்டுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவங்களுக்கு என் மேலே எந்த உரிமையும் கிடையாது, என்னை கேட்குற உரிமை மனோஜுக்கு மட்டும்தான் இருக்குது, அதனால நான் கண்டிஷன் போட்டுட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி அங்கே ரோஹிணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வித்யா கேட்குறாங்க, ஆமாம் நீ இந்த பொய்யெல்லாம் ஏன் சொன்னேன்னு அவங்க கேட்பாங்களே, எப்படி சமாளிக்க போற அப்படின்னு. அவளுக்கு அம்மா பொய் சொல்ல தெரியாது, அவ உடம்பு ஃபுல்லாக பொய் தான் இருக்கு, அவள் அதுக்குள்ளே வேற ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருவா. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்ம விஜயாவை காட்டுறாங்க. ஸோ விஜயா பார்வதி வீட்டில் அப்படியே கோபமாக இருக்கிறாங்க. பார்வதி எப்போதும் போல, ஏ காஃபி போட்டு தரட்டுமா சாப்பிட்றீ அப்படின்போது, ஐயோ இப்போ நான் சாப்பிட்டு மட்டும் என்ன பண்ண போறேன், நான் எவ்வளோ அசிங்கப்பட்டு போய் நிற்கிறேன், என் பையனுக்கு ரொம்ப பெரிய பணக்கார பொண்ணை கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சி இப்படி ஏமாந்துட்டேனே அப்படின் போது பார்வதி ஆண்டி சொல்கிறாங்க, இருக்கட்டுமே இப்போ நம்ம ரவியோட ஒய்ஃப் ஸ்ருதி வந்து பணக்காரி தானே அப்படின் போது, யாரு அந்த பணக்கார பைத்தியமா, அந்த பைத்தியம் என்னைக்கு என் பேச்சை கேட்டுச்சு, என்ன என்னைக்கு மதிச்சிச்சு, இப்போ எனக்கு அசிங்கமாக இருக்கிறதே என்ன அப்படின்னா அந்த பூக்காரி முன்னாடி நான் தோத்து போயிட்டேனே. ஏன்னா இப்போ அவங்களுக்கு ரோஹிணி தப்பு பண்ணது பெருசா தெரியல, ஆனா நம்ம மீனா முன்னாடி இவங்களுக்கு அசிங்கமா போயிடுச்சா, நான் கூட்டிட்டு வந்த மருமக இப்படி ஏமாத்திட்டாளேன்றது மீனா முன்னாடி அசிங்கமா போயிடுச்சு, அந்த பூக்காரி முன்னாடி நான் தோத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உன்னாலதான் பார்வதி, நான் கூட்டிட்டு வந்த மருமக, நான் கூட்டிட்டு வந்த மருமகன், என் நல்ல மருமகளை நீ கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லி அவங்க பார்வதி ரெண்டு திட்டு திட்டிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. நம்மளோட ரோபோவான மனோஜ் ஒரு பெரிய சம்பவம் பண்றார். அதெல்லாம் என்ன, என்னென்ன சுவாரஸ்யங்களா நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.